உங்களுடைய கருத்துடைய தொடர்ச்சியா ராஜாராம் சார்ட்ட கேட்க விரும்புறேன். ராஜாராம் சார், துரைக்கருணா சார் சொல்லும்போது காவல்துறையினர் மீதான பயம் குறைஞ்சிருச்சு, அதுதான் அந்த குற்றங்கள் தன்மை அதிகரிப்பதற்கான காரணமா நான் பார்க்கிறேன் அப்படின்றாங்க. காவல்துறை மீத பயம் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த முறை அந்த குற்றத்தை செய்வதற்கே அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும் இல்லையா?
Jaya plus பாருங்க, Jaya plus.
அது குறைந்ததற்கு, காவல்துறை மீதான அந்த அச்சம் குறைந்ததற்கான காரணமா என்ன பாக்குறீங்க? நீங்க ஒரு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி, உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கும்.
அதாவது தவறு செய்கிறவங்களுக்கு காவல்துறை நம்ம மேல் நடவடிக்கை எடுப்பாங்க, நீதித்துறை நமக்கு தண்டனை கொடுப்பாங்க, நம்ம ஜெயிலில் நிரந்தரமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிற பயம் வந்து போயிட்டுது.
ம் ம்
அதனால தான் துணிஞ்சு தைரியமாக இந்த மாதிரி தவறுகளை செய்கிறாங்க. செஞ்சு நம்ம வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையை அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை நினைக்கக்கூடிய ஒரு தன்மை உருவாயிருக்கு.
ம்
அதுக்கு நிறைய காரணங்கள். ஒன்று வந்து போதை. இந்த போதை பொருள் அப்படிங்கிறது வந்து அதிக அளவில் நடமாட்டம். கஞ்சா பாருங்கள் எவ்வளோ வழக்குகள். அதே மாதிரி போதை பவுடர், அந்த போதை கையில் ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் புழக்கம் ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாடு வழியாக வெளிநாடுகள் கூட ஏற்றுமதி ஆகுது.
ம்
இதோட விளைவு என்னன்னா இளைஞர்கள் ரொம்ப கெட்டு போயிடுறாங்க. கெட்டு போய் அந்த போதைக்கு அடிமையான சூழ்நிலையில எதையும் தைரியமாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ அந்த தைரியம், அந்த போதை அப்படிங்கிற ஒரு தைரியம் அது வந்து அவங்கள காப்பாற்றணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இது போக இன்னைக்கு இருக்க சட்டங்கள் போயிட்டு ஒரு வாரத்தில் வெளியே வந்துடுறாங்க.
ம்
ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அந்த மணப்பாறை அப்படிங்கிற ஊரில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல், CBSE school. அந்த ஸ்கூலில் ஒரு பெண் குழந்தை 4ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட அந்த பள்ளி, அதாவது கரஸ்பாண்டன்ட் அவங்க லேடி, அவங்களோட ஹஸ்பண்ட் தவறாக நடந்தான்னு சொல்லி அந்த குழந்தை அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லுது.
ம்
அவங்க அப்பா அம்மா அழைச்சிட்டு போய் அந்த குழந்தைய எந்த இடத்துல வச்சு இது மாதிரி தவறாக நடக்க முயற்சி பண்ணாருன்னு கேட்குறாங்க. அப்போது அவங்க சொல்கிற இடத்துல பார்த்தா சிசிடிவி இருக்குது.
ம்
உடனே அவங்க வந்து சிசிடிவியை ஓப்பன் பண்ணி காட்டுங்கிறாங்க. பார்த்தா சம்பவம் நடந்து உண்மைன்னு தெரியுது. உடனே அவங்க காவல்துறைக்கு புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்து அந்த நபரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு சப்போர்ட்டாக இருந்த, அதை தட்டி கேட்காத அந்த தலைமை ஆசிரியர், இன்னும் 2 பள்ளி நிர்வாகிகள், ஏன் அந்த கரஸ்பாண்டன்ட்டையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்கள ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா குழந்தைகள் நல அலுவலர் தொடர்ந்து வந்து அந்த ஸ்கூலில் விசாரிக்கிறாங்க. அப்போ 5ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு குழந்தை சொல்லுது, இதே மாதிரி என்கிட்டையும் தவறாக நடந்தார் அப்படின்னு. உடனே அவர் எங்கன்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி அவர் ஜாமீனில் வந்துட்டார்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்குள்ள இந்த வழக்குல ஒரு ஜாமீனில் வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு சட்டத்தில் ஓட்டைகள் இருக்கு.
ராஜாராம் சார், ஒரே ஒரு குறுக்கீடு, ஒரே ஒரு குறுக்கீடு.
ஒன்று, ரெண்டு, சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க சம்மந்தப்பட்ட கேள்விதான். இந்த மயிலாடுதுறையில் இந்த இரட்டை கொலை நடந்திருக்கு இல்லையா?
அதுல ஒருவர் வந்து ஏற்கனவே சிறைக்கு போயிட்டு சமீப நாட்களுக்கு முன்னதான் ஜாமீன்ல வந்ததா காவல்துறை தரப்புலன்னு சொல்றாங்க. கேள்வி என்னன்னா, பெரும்பாலான சமூக ஊடகங்களே இந்த கேள்வியை பதிவு செய்யறாங்க காவல்துறைக்கு எதிராக. என்ன கேள்வினா, எத்தனையோ பேர் மீது ஜாமீன்ல வெளியே வராத பிரிவுகள்ல நீங்க வழக்கு பதிவு செய்றீங்க, இவங்க கள்ளச்சாராயம் விற்கிறவங்க இத்தனை முறை கள்ளச்சாராயம் விட்டுருக்காங்கன்னு காவல்துறையிட்ட உரிய பதிவேடு இருக்கு, இருந்தும் கூட ஏன் அந்த பிரிவுகள்லாம் வழக்கு பதிவு செய்ய மாட்டாங்க? இதை செஞ்சிருந்தா கூட இனியார்ந்த 2 உயிர் போயிருக்காது இல்லையா? இது காவல்துறையுடைய அஜாக்கிரதை அப்படின்ற ஒரு இதை சுட்டி காட்டுறாங்களே, அது உண்மையில அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதானே?
அதாவது இந்த தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் அப்படிங்கிறது வந்து இப்போ சமீபத்தில் தான் திருத்தப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
அதாவது அந்த 65 பேர் இறந்து போனாங்கல்ல கள்ளக்குறிச்சியில், அதுக்கப்புறமா தான் அது திருத்தப்பட்டிருக்கு.
ம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த சட்டத்தில் விஷசாராயம் வைத்திருந்தார், வித்தார், கடத்தினார் அப்படின்னா மட்டும்தான் ரிமாண்ட் பண்ண முடியும்.
ம்
மற்ற எல்லா வழக்குங்களும் பெயிலபிள் அண்ட் ஃபைனபிள், பணம் கட்டி வெளியே வந்துடலாம், உடனே ஜாமீனில் வந்துடலாம்.
ம் ம் அபராத தொகை கட்டினா வெளியே வந்துடலாம். ம்
ஜாமீன் அபராத கட்டாமல் கூட ஜாமீனில் வந்துடலாம்.
ம்
நீதிமன்றத்தில் கொண்டு ஆஜர்படுத்தினா கூட நீதிபதியே ஜாமீனில் விட்டலாம். அப்படிதான் அந்த சட்டத்தில் இருக்கு வழி.
ம் ம்
இப்போதான் அதில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்காங்க.
சரி.
இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு அவங்க நிறைய வழக்கு, அதில் கண்ணுக்குட்டின்னு ஒருத்தர் சொன்னாங்க, அந்த 65 பேர் இறந்து போனதில் அந்த கண்ணுக்குட்டி 32 முறை போயிட்டு வந்திருக்காரு, 4 முறை குண்டர் சட்டத்தில் போயிட்டு வந்திருக்காரு.
ம் ம் ம்
குண்டர் சட்டத்தில் போட்டால் 2 மாசத்துல வந்துடுறாங்க. முன்னாடிலாம் 6 மாதம் கழிச்சு வழக்கறிஞர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும்.
413Aவும் நான் பெயிலபிள் தான்.
ஆமாம், 6 மாதம் கழிச்சு தான் வெளியே வர முடியும். ஆனால் இப்போ வந்து ஒரு மாசத்துல போர்டு முடியுது, ரெண்டாவது மாசத்துல 1.5 மாசத்துலேயே ரிட்டில் வெளியே வந்துடுறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி வழிமுறைகள் இருக்கனால இப்போ நான் இந்த அதுக்கு முதல் கேஸில் சொன்னேன் இல்லையா, மணப்பாறை கேஸு.
ஆ
அந்த மணப்பாறை கேஸில் அந்த வழக்கில் எப்படி வெளியே வந்தாங்க, எப்படி வந்து அரசு வழக்கறிஞர் அந்த வெளியே வர்றதை தடுக்காம இருந்தார், அப்ஜெக்ஷன் பண்ணி தடுத்திருக்கணும் இல்லையா?
ம்
அது போக்சோ சட்டத்தில் போட்டு தான் வெளியே வர முடியுமா? என்ன செக்ஷனில் போட்டாங்க? இந்த மாதிரி சில லேப்சஸ்னால என்ன ஆகுதுன்னா காவல்துறை, ஒட்டுமொத்த காவல்துறை பேரில் கெட்ட பேராகுது.
ம்
காவல்துறையை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது. ஏற்கனவே சார் சொன்னாங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, கலைஞர், இங்கே 3 பேரும் சிஎம்மாக இருந்த காலத்தில் நான் பணியில் இருந்தேன். அப்போது எம்ஜிஆர் அவங்க வந்து சிஎம் ஆன உடனே முதல்ல அறிக்கை என்ன தெரியுமா? என் குடும்பத்தைச் சேர்ந்த என் மனைவியோ என் குடும்பத்தைச் சேர்ந்த யாராக இருந்தாலும் இந்த அரசு துறை நிர்வாகத்தில் தலையிட்டால் அவங்க வந்து யாருக்காக ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா அதை நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்படி எந்த அதிகாரியாவது எடுத்து செஞ்சாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதே மாதிரி புரட்சித் தலைவி அம்மா அவங்க வந்து சிஎம் இருந்தப்போ நான் இன்ஸ்பெக்டராக இருந்தேன். அப்போது வடசென்னையில் தான் நான் வேலை பார்த்தேன் ஃபுல்லாக. 2 அமைச்சர்கள், நான் பேர் சொல்ல விரும்பலை, 2 பேர் அமைச்சர்களாக இருந்தாங்க.
ம் ம்
அந்த அமைச்சர்கள் வந்து ஏதாவது ரெக்கமெண்டேஷனுக்கு பேசுனா கூட காவல்துறைக்கு பேச மாட்டாங்க.
குறிப்பாக இன்ஸ்பெக்டர் தான் என்கிட்ட பேச மாட்டாங்க. அவங்க பிஏ வந்து இதை மாதிரி சமாசாரம், என்ன சமாசாரம் விசாரிக்கிறீங்களாமே பார்த்து ப்ராப்பராக விசாரிக்க சொல்லி மினிஸ்டர் சொன்னாங்க. ஏன்னா இது சிஎம் இலாக்கா, நாங்கள் தலையிடக்கூடாது, அவங்களுக்கு போயிடும் அப்படின்னு அந்த பயம் அமைச்சர்களுக்கே இருந்தது.
ம் ம் ம்.
இதை நேரடியாக அனுபவத்தினால சொல்கிறேன்.
நிர்வாகத்தை கட்டுக்கோப்பா நடத்தியிருக்காங்க.
நடத்துனாங்க.
ம் ம்
அதே மாதிரி தண்டனைகள், இப்போ நான் நடந்து அங்கே வந்து ஒரு 30 பேருக்கு கொலை குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தேன்.
ம்
அதுக்கு சிஎம் கோல்டு மெடல் கொடுத்தாங்க. அப்போது ஒரு கொலை நடந்ததுன்னா கிட்டத்தட்ட 30 நாள் 40 நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போட்டுருவோம்.
ம்
போட்டு அந்த கேஸ் ஒரு 90 நாளுக்குள்ளே 3 மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும்.
ம்
அதனால் அந்த சம்பவத்தை பார்த்த சாட்சிகளும் பாதிக்கப்பட்டவர்களும் அந்த நினைவுகள் வந்து அப்படியே மனசில் பசுமையாக இருக்கும்.
ம்.
கோர்ட்டில் வந்து அவங்க கரெக்டாக சாட்சிகள் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து இப்போ அந்த அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத நிச்சயமாக ஆராயணும்.
ம்.
என்னென்ன காவல்துறையில் இருக்குது, எவ்வளோ கேஸ் சார்ஜ் ஷீட் போடாமல் இருக்குது, போட்டு ஏன் டிலே ஆகிட்டு இருக்கு, எத்தனை பேர் ஜாமீனில் வந்தாங்க, எப்படி ஜாமீனில் வந்தாங்க, இந்த மாதிரி விஷயங்களை, ரவுடிகளோட நடத்தைகள் என்ன, என்னென்ன பண்ணுறாங்க, அவங்களை எப்படி உள்ளே இருக்க வைக்கிறது, அதுக்கு என்னென்ன
சரி. அதான் காவல்துறையில ஒரு சிலருடைய தவறுகள் வந்து ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் பாதிப்பா அமையுது நீங்க சொல்றீங்க.
கெட்ட பேர் ஆகுது.
சரி, சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரங்களை சுட்டிக்காட்டி நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்விக்கு வரேன். ஒட்டுமொத்தமா ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் 1 லட்சம் மக்கள் தொகையில போலீஸுடைய ரேஷியோ என்ன அப்படின்ற விவரங்களை சமீபத்திய அறிக்கைகளை கொடுத்திருந்தாங்க. தமிழ்நாடுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் பேத்துக்கு 160 காவல்துறையினர் பாதுகாப்புக்காக இருக்கிறார். இது போலீஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் கொடுக்கப்படுது. ஆனா நிர்ணயிக்கப்பட்ட காவல்துறையினுடைய எண்ணிக்கை 171 அப்படின்றாங்க. இன்னும் காவல்துறையினர் போதிய அளவுல குறைவாக தான் இருக்கிறாங்க மக்கள் தொகைக்கு அடிப்படையில. அப்ப இன்னும் காவல்துறையினரை அதிகப்படுத்துறது மூலமா இந்த சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா சமீபத்துல கூட ஒரு காவல்துறை உயர் அதிகாரி சொல்லியிருந்தாங்க, காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் நியமனத்திலேயே முறைகேடு நடக்குதுங்க, இவ்வளவு சிக்கல்கள் எங்க கிட்ட இருக்குங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்ப காவல்துறை அப்படின்றது ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே இல்லையா முதலமைச்சர் கையில?
அதாவது தமிழ்நாட்டோட ஜனத்தொகை, மக்கள் தொகை கிட்டத்தட்ட 8 கோடி.
ம்
அந்த 8 கோடி மக்களுக்கு 1,34,000 காவல் பணியிடங்கள் தான் இருக்குது.
ம்.
அதுலேயும் 10,000 பணியிடங்கள் காலியாக இருக்குது.
இருக்கு.
இந்த ரேஷியோ பார்த்தோம்னா நீங்கள் சொல்கிற ரேஷியோ மாதிரி இல்லை.
ம்
எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னா கிட்டத்தட்ட 700 பேருக்கு ஒரு காவலருங்கிற சூழ்நிலை தான் இருக்குது.
ம்
அந்த காவலர்கள்லையும் இந்த 1,34,000 ஃபுல்லாக இருந்தால் கூட அதில் வந்து TSP battalion, Tamil Nadu special police battalion, இது எதுக்காக உருவாக்கப்படுதுன்னா அந்த MSP Malabar special police அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அது எதுக்காக ஆங்கிலேயர்கள் உருவாக்குனாங்கன்னா, அப்போது வந்து இந்தியா விடுதலை அடையணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் உள்ளவங்களை மொத்தமாக சேர்ந்து ஒரு இடத்துல போராடுறாங்க அப்படின்னா அவங்கள கட்டுப்படுத்துறதுக்காக இந்த போலீஸை கொண்டு வந்து நேரடியாக இறக்கி அவங்கள வந்து அடித்து விரட்டுவாங்க. அதுக்கு தான் அவங்கள வச்சுருந்தாங்க.
ம் ம்
இப்போ அதை வந்து டிஎஸ்பி தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ்னு 13 பட்டாலியன் இருக்குது.
ம்
ஒரு பட்டாலியனில் கிட்டத்தட்ட 1000 பேர் இருக்காங்க. இந்த 1000 பேருக்கும் எந்த பணியும் கிடையாது.
ம்
அவங்க டெய்லி வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் போட்டு அவங்க அவங்களுக்கு எங்கே கேம்ப் இருக்கோ அந்த கேம்பில் தான் இருக்கிறாங்க.
ம்
இப்போது விஐபி பந்தோபஸ்து அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஆகிப்போச்சு.
ம்
ராஜீவ்காந்திங்கிற ஒரு விஐபி தமிழ்நாட்டில் கொலை செய்யப்பட்டார்.
ம்
அதுக்கப்புறம் முக்கியமாக காவல்துறையோட பணி, காவல்துறை ஆரம்பிக்க போது என்ன அதுக்கு பணி என்ன காரணத்துக்காக அறிவிக்கப்பட்டதுன்னா, குற்றங்கள் நடவாமல் இருக்கிறதுக்கும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும்.
ம் ம்
ஆனால் இப்போ இந்த விஐபி செக்யூரிட்டி அப்படின்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் காவலர்கள்லாம் ரோட்டில் தான் நிற்கிறாங்க.
ம்
ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஸ்ட்ரென்த் இருந்தோ அதுதான் இன்றைக்கும் ஆக்சுவல் ஸ்ட்ரென்த்தாக காட்டுறாங்க, அதாவது அலாட்டட் ஸ்ட்ரென்த்து.
ம்
ஆனால் அதில் இருக்கிறதுன்னு பார்த்தா 50% கூட இல்லை.
ம்
அந்த 50%ம் குற்ற தடுப்பு பணிகளுக்காக பீட்டு போகிறதோ மற்றதுக்கோ போக முடியாமல் ரோட்டில் தான் நிற்கிறாங்க பந்தோபஸ்து.
ம்
நீங்கள் பார்ப்பீங்க எல்லா இடத்துலையும் ரோட்டில் பந்தோபஸ்து நிற்கிறாங்க.
ம்
அது விஐபி பந்தோபஸ்துங்கிற முறைக்கு வந்தது. இந்த டிஎஸ்பி பட்டாலியனில் இருக்கக்கூடியவங்க 13,000, அதில் 1000 பேர் வந்து பீகார் ஜெயிலில் பாதுகாப்பு பணி பார்த்துருக்காங்க.
ம்
அவங்கள கொண்டு வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து இந்த விஐபி பந்தோபஸ்து, இந்த ரூட் பந்தோபஸ்து இது மாதிரி பயன்படுத்தினா இருக்கக்கூடிய காவலர்கள் அவங்க பணிகளை செய்வாங்க.
ம்
இந்த பணியிடங்களையும் ஜாஸ்திப்படுத்தணும்.
ம்
அந்த அளவுக்கு, அதாவது மக்கள் தொகைக்கு ஏற்பே இல்லை, ரொம்ப குறைவாக இருக்குது.
ம் ம் ம்
அது ஒரு காரணம். ரெண்டாவது, காவல்துறை அப்படின்னா அந்த காவல்துறை மேலே ஒரு பயம் இருந்தது, ஒரு மரியாதை இருந்தது. இப்போ அதுக்கு கெட்டு போகிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த தவறு செய்கிறவங்களுக்கு வந்த தைரியம். இந்த தைரியத்தை வந்து இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் 2-3 குற்றங்கள் தான்.
ம் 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 ம்
ஒன்று வந்து போதைப்பொருள் விற்கிறது, நடமாற்றம், அது ஒன்று. ரெண்டாவது எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு, அதுவும் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள்.
குற்றங்கள்.
இந்த குற்றங்களை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம தைரியமான நடவடிக்கை எடுக்கணும். மூணாவது வந்து சைபர் கிரைம்.
அந்த அந்த நடவடிக்கை தான் யார் எடுப்பா?
அதான் சொல்றேன், சைபர் கிரைம். சைபர் கிரைமை இன்னைக்கு ரிப்போர்ட் ஆகும் 100 கேஸ் ரிப்போர்ட் ஆகுதுன்னா 70லேருந்து 80 கேஸ் சைபர் கிரைம்.
ம்
ஆனால் அதை தடுக்கிறதுக்கோ கண்டுபிடிக்கிறதுக்கோ கட்டமைப்பு நமக்கு இல்லை.
ம்
அந்த கட்டமைப்பை உருவாக்கணும். ஏன்னா அதுதான் ஜாஸ்தியாக நடக்குது.
ம்
ரெண்டாவது, கலைஞர் வந்து சிஎம் இருக்கையில் ஒன்று சொன்னார். அப்போது கள்ளச்சாராய சாவுகள் நிறைய நடந்தது. அப்போ என்ன சொன்னார் அப்படின்னா, சிலர் அதாவது கள்ளச்சாராயம் விற்கக்கூடியவங்களை திருவாசகம் பாடிட்டு இருக்காங்க. அப்போ தேவாரம் சார் வந்து ஏடிஜிபி, அவரை வந்து ப்ரொஹிபிஷனுக்கு போடுறாங்க.
ம்
போட்டுட்டு சொல்றாரு, நீங்கள் திருவாசகம் பாடிட்டு இருக்கீங்க, தேவாரம் வர்றாரு அவங்க கவனிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னார்.
ம்
அடுத்தால இன்னொன்று சொன்னார், போலீஸ் துறையோட அந்த குண்டுகள் சாராய பானைகள் மீது பாயும் அப்படின்னு சொன்னார்.
ம்
ஆனால் அந்த அவர் சொன்ன அந்த மிரட்டலையே பயந்து போய் கிட்டத்தட்ட குறைஞ்சி போச்சு.
ம்
இப்போ நமக்கு இருக்கக்கூடியது ரெண்டு, ஒன்று போதைப் பொருள், ரெண்டாவது வந்து என்னது
பாலியல்.
சிறுமிகளுக்கு இருக்கிறனா பாலியல் பழக்கம்.
ம்.
இது மாதிரி பண்ணக்கூடியவங்க மேல காவல்துறை குண்டுகள் பாயும் அப்படின்னு சொன்னாலே பாதி குற்றங்கள் குறையும்.
சார், என் கேள்வி என்னன்னா, இப்போ சென்னை மாநகர காவல் ஆணையர் பொறுப்பேற்ற உடனே அவர் சொன்னக்கூடிய பிரஸ் மீட்ல முதல் வார்த்தை, ரவுடிகளுக்கு என்ன மொழி புரியுமோ அந்த மொழியில நாங்கள் பேசுவோம்னார். ஆனால் சொன்னாலும் கூட அதற்கு பிறகும் சென்னையில் நடக்காத கொலைகள் இல்லை, பாலியல் குற்றங்கள் இல்லை. அப்ப என்ன என்ன நினைக்க தோணுது? அப்ப ஒருவேளை காவல்துறை மேல அந்த பயம், நீங்க என்னன்னாலும் சொல்லுங்க, நாங்க என்னன்னாலும் நடப்போம் அப்படின்ற மென்டாலிட்டிக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க, அப்படிதானே?
இல்லை இல்லை, அதாவது அந்த அதில் ஒரு சில விஷயம் சொல்கிறேன்.
ம் ம் சுருக்கமா நான் போறேன்.
அவங்க வந்தாங்க, வந்ததுக்கு அப்புறம் சென்னையில் ஒரு 3 என்கவுண்டர் நடந்தது.
ம் ம் ம்.
அந்த 3 என்கவுண்டருக்கு அப்புறம் கிட்டத்தட்ட குற்றங்கள்லாம் ஓரளவு கண்ட்ரோல் இருக்கும். அதாவது கொலை குற்றங்கள், இந்த ரவுடிகளோட நடவடிக்கைகள் ஓரளவு கட்டுப்பாட்டில் வந்தது.
ம்
ஆனால் அவர் மீதே நடவடிக்கை எடுக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை வரையில அவர் வந்து ஆஃப் ஆயிடுறாங்க.
ம் ம்
அவங்க ஆஃப் ஆயிட்டாங்கன்னா திருப்பி இவங்க கலந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அதுக்காக காவல்துறையிலேருந்து அவர் செஞ்சதெல்லாம் சரின்னு நான் சொல்லலை. ஆனால் சில நடவடிக்கைகள் நம்ம எடுத்தாகணும்.
ம்
அதுக்காக என்கவுண்டரை நான் வந்து நிச்சயமாக ஆதரிக்கலை.
ம்
என்கவுண்டரை நான் ஆதரிக்கவே இல்லை. அது வந்து என்கவுண்டருங்கிறது ஒரு கொலை, அது நான் ஒத்துக்கிறேன்.
ம் ம்
ஆனால் சில நடவடிக்கைகள், கடுமையான நடவடிக்கைகள் அரசால் எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம் ம்
நீதித்துறையும் அதுக்கு உதவி புரிய வேண்டும். இப்போ கொலை குற்றங்களை வந்து சார்ஜ் ஷீட் போடணும் அப்படின்னா கெமிக்கல் ரிப்போர்ட் வரணும்.
சரி, ஓகே,
கெமிக்கல் லேப் ஒரே லேப் தான் இருக்குது சென்னையில்.
நான் வரேன் அடுத்து உங்ககிட்ட.
அந்த மாதிரி அதெல்லாம் வந்து அரசு ஜாஸ்திப்படுத்தணும்.
ம் ம்
அது மாதிரி மகளிர் நீதிமன்றங்கள் அது எல்லா மாவட்டங்கள்லையும் ஏற்படுத்தப்படணும்.
சரி, ஓகே
அப்போ தான் அந்த வழக்குகளை சீக்கிரமாக அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும்.
ஓகே வாசுதேவன், ஓகே.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணணும்.